தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சகோதரி வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையா தான் வந்து இன்னைக்கு பதிலாக வந்து இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது அவங்களுடைய மார்பு சுற்றளவு 38 இன்ச், அவங்களோட கை நீளம் 11 இன்ச். ஸோ அவங்களோட கை சுற்றளவு 11 இன்ச், கை நீளமும் 11, கை சுற்றளவும் 11, அவங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு 17.5. ஸோ இந்த அளவுக்கு இவங்களோட கை நீளத்திற்கு நார்மலா கை எப்படி வெட்டுறதும் அதே அளவுக்கு பஃப் கை சுகன்யா மேடம் போடக்கூடிய அந்த பஃப் கை எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடையா தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து இந்த வீடியோவை முழுமையா பார்க்க போறோம். ஸோ அவங்க அளவுக்கு கை எப்படி நார்மலாகவும் பப் கையும் வெட்டி எப்படி வெட்டுறது அப்படிங்கிறதான் வெட்டி உங்களுக்கு வந்து காட்ட போறேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. நிச்சயமா உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்ல ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, அட்டன் பண்ண முடியாது. Sorry about that. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சகோதரி. இப்போ உங்களுடைய கை நீளத்திற்கு நார்மலா கை எப்படி வெட்டுறதும் அதே போல உங்களுடைய கை நீளத்துக்கும் உங்களோட கை ஆம்கோல் சுற்றளவுக்கும் எப்படி அண்டு பஃப் கை வெட்டுறதும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இப்போ வரைஞ்சி அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து வெட்டி காட்ட போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நார்மலாக உங்களுடைய அளவுக்கு பாருங்கள், ஆப்போசிட் சைடில் கரவரசம் வர்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆப்போசிட் சைடில் கரவசத்தை ஆப்போசிட்டில் போட்டிருக்கேன். இப்போ இதை டபுளாக மடக்கிக்கோங்க. ஸோ உங்களோட கை அளவு ரொம்பவே சின்னது அப்படிங்கிறனால வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் எல்லாம் விட தேவையில்லை. உங்களுக்கு வந்து இதுவே சரியானதாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. வாங்க, கரவசமும் கீழே தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ சென்ட்ரு மடித்து போட்டதும் கரெக்டாக ஆப்போசிட் சைடில் கரெக்டாக நடுப்பகுதியில் மடித்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி சென்டர் பகுதியில் நெரிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நடுப்பகுதி வந்து மாறாமல் இருக்கும். இப்போது உங்களுடைய கையளவு வெட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல கையோட கரெக்ஷன். கீழே சின்னதாக இந்த கிராஸ் இருக்கக்கூடியதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இதை வந்து வெட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 3/4 இன்ச்சு வரைக்கும் உள்ள பிடிமானத்துக்கு கை நீளத்துக்கு வச்சுக்கோங்க. அதாவது கை உள்ள பிடிமானத்துக்கு. இதுவே நீங்கள் நார்மல் ஆர்டினரி ப்ளவுஸ் நீங்கள் சாதா ப்ளவுஸ் அந்த மாதிரி கை நீங்கள் வெட்டினீங்கன்னா இதுக்கு வந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா நீளக்கைன்னு வரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா பட்டையாக தெரிஞ்சால் தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து லைனிங் ப்ளவுஸும் போது 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கை நீளம் 11 இன்ச் சொல்லியிருந்தீங்க. 11 இன்ச்சுக்கு பதிலாக 11.5 இன்ச் கை நீளம் வச்சுக்கோங்க. இது நார்மலாக உங்களுடைய கை அளவுக்கு ஏற்றால் போல தான் இருக்கும். ஓகே, இப்போது இது நீளக்கை அப்படிங்கிறனால உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்ட் நீங்கள் எடுக்கிறதுக்கு 3.5 இன்ச்சு அளவுக்கு ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுவே ஆப்போசிட் சைட்லையும் நீங்கள் கை நீளம் பாருங்கள் 11.5 வச்சுக்கோங்க, 3.5 இன்ச் ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது உங்களுடைய முனிக்கை சுற்றளவு 5.5 இன்ச், அதாவது 11 5.5 இன்ச் சொல்லியிருந்தீங்க. ஓகே, பாருங்க 5.5 இன்ச். ஓகேங்களா? 5.5 இன்ச் அப்படிங்கிறதுனால உங்களுடைய மார்பு சுற்றளவு கம்மி தான். அதாவது உங்களுடைய மார்பு சுற்றளவு 38 தான் சொல்லியிருந்தீங்க. 38 அப்படிங்கும் போது ஸோ உங்களுடைய அளவுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ தெளிவான விளக்கம் உங்களுடைய அளவுக்கு மட்டும் நல்லா புரியும். 5.5 இன்ச் அப்படிங்க சொல்லும்போது இந்த இடத்துல பாருங்க, நான் வந்து 7.5 இன்ச் வைக்கிறேன். ஓகே, அதாவது முனிக்கை சுற்றளவை விட 2 இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். உங்களுடைய மார்பு சுற்றளவு நீங்கள் 38 இன்ச்சு சொல்லியிருந்தீங்க. 38 இன்ச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய பின்கழுத்தோட உயரம் 9.5 இன்ச் சொல்லியிருந்தீங்க. 9.5 இன்ச் சொல்லும்போது உங்களுடைய மார்பு சுற்றளவு 38னா நீங்கள் வந்து 2 இன்ச்சு சேர்த்து 40 இன்ச்சு வைக்கணும். அதாவது 10 இன்ச்சு வச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு வைக்கணும். இந்த 40 இன்ச்சு மார்பு சுற்றளவு வந்ததுன்னா அவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு இது 7.5 இன்ச்சு தான் வரும். ஓகேங்களா? 7.5 இன்ச்சு தான் வரும். ஸோ உங்களுடைய மார்பு சுற்றளவுக்கு ஏற்றாற் போல 7.5 இன்ச்சு தான் வரும். அதே போல கை நீளம் நீள கை வைக்கும்போது முனிக்கை சுற்றளவு என்ன அளவு வைக்கிறோமோ அதை விட 2 இன்ச்சு சேர்த்து வைக்கணும். ஸோ ரெண்டுக்குமே அளவு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவு உங்களுக்கு வந்து கை சரியா இருக்கும். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம நார்மலாக நேரில் இந்த நேர் ஸ்கேல் வச்சு நான் இந்த பெண்ட் போடக்கூடாது. இதுக்குன்னு தனியாக பெண்டு ஸ்கேல் இருக்கும். ஸோ இந்த பெண்டு ஸ்கேலை வந்து நீங்கள் இப்படி போட்டுக்கணும், வளைவுக்கு போட்டுக்கணும். அண்ட் ஆல்சோ இங்கே உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச். ஓகேங்களா? ஸோ இப்போது நார்மலாக உள்ள கை முதல்ல வந்து வரைஞ்சி காட்டிடுறேன் பாருங்கள். இப்போ இங்கே 7.5 இன்ச்சு வச்சிருந்தோம் இல்லையா? ஸோ 7.5 இன்ச்சில் பாருங்க, கையோட முழு வடிவமைப்பும் இதுக்குள்ளே தான் அடங்கணும். ஓகேங்களா? கையோட ஆம்கோ சுற்றளவு 7.5 இன்ச்சு, முனுக்கிய சுற்றளவு விட 2 இன்ச்சு சேர்த்து வச்சிருக்கேன். இதுல பாதி 7.5 இன்ச்சில் பாதி 3.75. ஓகே, 3.75. இதுதான் கையோட நடுப்பகுதி. ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி நீங்க கை ஆம்கோல் இப்படி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கையோட வடிவமைப்பு இப்படி எடுத்துக்கணும். இப்போ இதுல இருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி பாருங்க, கையோட கவர் தட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாடி குடஞ்சி எடுப்போம் இல்லையா, இந்த அளவு வந்து எடுத்துக்கணும். ஓகே, இது நார்மலாக கை உள்ளவங்களுக்கு. இது நார்மல் கை. நார்மலாக நீள கை உங்களை அளவுக்கு எப்படி வெட்டணுமோ உங்கள் மார்பு சுற்றளவு கேட்டால் போலையும் முனிக்கை கேட்டால் போலையும் நான் வச்சுட்டேன். பர்ஃபெக்டாக வந்து இந்த அளவு வரும். இதுலேயே நீங்கள் சொன்ன ஆம்கோல் சுற்றளவு நான் வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்க, உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு சொல்லியிருந்தீங்க, நான் சொல்லலை, பட் நீங்கள் சொன்ன அளவு கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்க, பிடிமானத்துக்கு உண்டான இடம் பாருங்க, டேப் வைக்கிறேன் பாருங்க, நல்லா பாருங்க. உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு 17.5 இன்ச் பர்ஃபெக்டாக வந்திருக்கு, எந்த வித மாற்றமும் இல்லாமல். ஓகேங்களா? பாருங்க, மறுபடியும் நல்லா பாருங்க, 17.5 உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு. ஸோ உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு கச்சிதமாக வரணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு ஓகே, கரெக்டாக பண்ணுங்க. ஓகேங்களா? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, இப்போ இதுலேருந்து நீங்கள் வந்து சுருக்கம் கைக்கு வந்து பக்கை வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இதுலேயே இருந்து நீங்கள் எந்த மாற்றமும் செய்ய வேணாம். இதுலேருந்து பாருங்க, மேலே 2 இன்ச் இப்படி வளர்த்து விட்டுக்கோங்க. அதே போல் இங்கே சைட்லையும் 2 இன்ச். ஓகேங்களா? இப்போ இந்த 2 இன்ச்சுக்கும் இந்த நடுவில் இங்கே பாருங்க 2 இன்ச், இந்த மூணையும் ஒன்று சேருங்க. ஓகேங்களா? இந்த மூணையும் ஒன்று சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட சுகன்யா மேடம் போடக்கூடிய அந்த பப்கை ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இந்த அளவு தான். இப்போ நான் உங்களுக்கு இதை வெட்டி காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி செயல்பாடுகள் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி செயல்பாடுகள் செஞ்சு நீங்கள் கை வெட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வரக்கூடிய அந்த லூஸ் கண்டிப்பாக வராது. அப்படியே வந்தாலும் சும்மா ஒரு நூல் அளவு சும்மா கொஞ்சமாக தான் வரும். அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒவ்வொரு மெட்டீரியல் கேட்ட போல வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கம் வரலாம் லேசாக. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இன்ச்சு அளவு சுருக்கெல்லாம் வராது. ஓகேங்களா? இப்போ நான் இதை வெட்டி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான். இந்த கையை இப்படி வெட்டிக்கோங்க. ஓகே, இதில் இந்த கையை இப்படி வெட்டிக்கோங்க. அவ்வளோதான் சிஸ்டர். உங்களுடைய அளவுக்கு நார்மல் கையளவு எப்படி வெட்டணும் இதை எப்படி வெட்டிக்கலாம். இதில் நீங்கள் சுகன்யா பஃப் வைக்கணும்னா இது வச்சுக்கலாம். இப்போ இது வேணாம், நார்மலாக யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இதை இப்படியே வெட்டிக்கிட்டா போதும், வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஓகேங்களா? இதுதான் கை வெட்டக்கூடிய அமைப்பு. இப்போ இதுலேயும் வந்து நீங்கள் முன்னாடி கவர் தட்டு எடுத்துக்கலாம்.
சுருக்கம் வைக்கக்கூடியது இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்னதா கால் இன்ச்சு அளவுக்கு வைங்க. கால் இன்ச்சு அளவுக்கு வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகன்யா பஃப் இந்த இடத்துல, அதாவது பஃப் கை பர்ஃபெக்டா சூப்பரா வந்து உங்களுக்கு அமையும். பாருங்க, இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளேயே நான் 3 சுருக்கம் வச்சிருக்கேன் கால் இன்ச்சு அளவுக்கு. ஸோ இந்த மாதிரி சுருக்கம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுருக்கம் வச்சு நீங்க வந்து கை வெட்டி தைச்சி போடும்போது உங்களுக்கு வந்து பிளவுஸு கை வந்து பஃப் கையும் நார்மல் கையும் சூப்பரா வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ள இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம சேனல்ல வரக்கூடிய விஷயம், சேனல்ல வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் என்னோட விருப்பப்படி எந்த வீடியோவும் நான் போடுறதில்ல. மக்கள் என்ன கேட்கிறாங்களோ என்ன விரும்புறாங்களோ அதைத்தான் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ நிறைய சேனல்ல வந்து அவங்க விருப்ப வீடியோ போடுறாங்க, எனக்கு அது தேவையில்லை. மக்களோட அவங்க குறைகளை தீர்க்கணும், அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளிக்கணும், அவங்க வந்து சந்தேகம் நிவர்த்தி பண்ணணும். நான் கற்றுக்கொண்ட விஷயம் எல்லாரும் பயன்படணும், நம்ம தெரிஞ்ச விஷயம் 4 பேருக்கு பயன்படணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோவும் நான் போடுறேன். இது எதற்காக சொல்றேன்னா, வாட்ஸ்அப்ல வந்து ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க, அதற்காகத்தான் அவங்க சொல்றேன். ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் தெளிவா சொல்றேன். அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, எதுக்கு நீங்க வந்து மக்கள் கேட்கறதே சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களோட ஓன் கண்டென்ட் எதுவும் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னோட ஓன் கண்டென்ட் போடுறேன், எனக்கு வந்து நிறைய வந்து போடணும்னு ஆசை தான், பட் போடுவேன். அது இருந்தாலும் மக்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணாதான் எனக்கு மனசுக்கு வந்து நிம்மதியா இருக்கும், அதற்காக தான் அதை பண்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணி உங்களுக்கு நிறைய ஸ்பெசிபிகேஷன் இருக்கு, அதை வந்து நீங்க வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. நம்ம சேனலோட ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணீங்கன்னா அதுல வந்து ஒரு வீடியோ வரும், அதில் தெளிவா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.